Jai Sneham Films YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலையும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான காமெடியான பல வீடியோக்களின் தொகுப்பை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அந்த பேனுடைய கலருக்கு மேட்ச் பண்ணி எப்படி ரொட்டி செய்யறதுன்றதை சொல்லி கொடுக்குறாங்க, பார்த்து கற்றுக்குங்க.
இளநீ வேணுமா உனக்கு?
ம் வேணும். எங்க இருக்கு?
நிறைய தண்ணி வேணுமா, கம்மி தண்ணி வேணுமா?
நார்மலா இருந்தா ஓகே.
சரி, இந்த இளநீ.
என்னது?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா?
ஆமா சார்.
அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே?
இல்ல சார்.
வேலையில் ஜூனியர் சந்தோஷமா இருந்தாக்கா எல்லா சீனியருக்குமே காண்டாவை தான்ப்பா செய்யுது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்னு நீங்க எடுக்கிற முன்னெடுப்பு இருக்குது. போச்சா இப்ப பல்லு?
நனையக்கூடாதுன்னு இப்படி தலையை சுத்தமாக மூடிட்டீங்கனாக்கா எதிர்க்கு என்ன இருக்குதுன்னு எப்படிம்மா தெரியும்? அப்புறம்
有人。
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன்.
நீங்களும் அப்படி தானே நினச்சிங்க? நானும் அப்படி தாங்க அவசரப்பட்டு நினச்சிட்டேன். என்ன பண்ணுறது?
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
Bájate, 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 bájate. Se va a caer, se va a caer, se va a caer. Se cayó. Fíjate. ¿Qué pasó? ¿Se cayó?
¿Quién?
¿La niña?
¿Cuál niña?
你接着试试，叫看你接的冰淇淋接咋样？耶耶，你，没有，就这接。我操！
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடிப்பா அந்த ஏசியை சர்வீஸ் பண்ணீங்க கடைசியா?
இந்த வீடியோ பார்த்து விழுந்து விழுந்து குலுங்கி குலுங்கி சிரிச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எனக்கும் இந்த இந்த குழந்தைக்கும் நைட் ஒரு சண்டை, இல்லை சண்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன வாக்குவாதம். என்னன்னு கேட்டிங்கன்னா, முப்பது வயசு ஆயிடுச்சான், பாதி வாழ்க்கை முடிஞ்சிருச்சான். இது நாள் வரைக்கும் நீ தான் என்னைய மிரட்டுற, நான் தான் உனக்கு அடங்கியிருக்கேன், இன்னையிலேருந்து நீ எனக்கு அடிமை, நீ வந்து மாலா மாலான்னு சுத்தணும்னு இதுக்கூட ஆசையா. நான் முடியாதடி, அப்படி எப்படி மாற்ற முடியும்னு சொன்னோன்னே அழுவ ஆரம்பிச்சிருச்சுங்க. ஐயய்யே, ஒரே அழுக நைட்லாம். சரின்ட்டு அப்படியே படுக்க விட்டுட்டேன். எங்கேயாவது நீ எனக்கு அடங்கி போடான்னு ஒரு பொண்டாட்டி புருஷன்கிட்ட டைரக்டா வாய் விட்டு கேட்டது கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்க வீட்டுல நடந்திருக்கு. அதனால இன்னையிலேருந்து நான் என் பொண்டாட்டிக்கு பயந்து வாழ போறேன். உன் ஸ்டைல் வீடியோல உனக்கு ரிப்ளை பண்ணிட்ட பத்தியில என்னடா வெக்கமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.